அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது நிகழ்கிறது. இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில கிரக மாற்றங்களானது வந்து ஏற்படுகிறது. இந்த ஒரு கிரக மாற்றத்தினால ரிஷபராசி நேயர்களினுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து காணப்பட போகிறது. அந்த ஒரு மாற்றங்களானது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகுதா, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் காணப்படுமா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு செல்லியம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா செல்லியம்மன் தாயை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. பௌர்ணமியில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரகத்தினுடைய சேர்க்கைகளானது ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்குற மாதிரி வந்து காணப்படுதுங்க. அதே போல் இந்த இரண்டு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடமும் மாறுகிறது. அதனால் இந்த இரண்டு கிரகங்களினுடைய சஞ்சாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக வந்து காணப்பட போகிறது. ரிஷபராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சேர்க்கையானது வந்து ஏற்படுதுங்க. அதனால் உங்களுடைய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையானது ரிஷபத்துக்கு வந்து யோகத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் தரக்கூடிய ஒரு பயிற்சியாக வந்து இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இப்பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். அதேபோல் நிதானமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். அதே போல் இப்போ கடந்த சில நாட்களை வந்து கம்பேர் பண்ணும் பொழுது உங்களுக்கு எதிர்கொண்ட செலவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெருக்கடிகளை வந்து குறைக்க செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த செலவுகள்லேருந்து நீங்கள் மீளலாம், வருமானங்கள் அதிகரிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்கலாம் வாங்க அது எப்படிலாம் உங்களுக்கு காணப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மிகவுமே இப்போ இந்த காலகட்டத்தில் திருப்தியாக மகிழ்ச்சியாக வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பம், குழந்தைகளுடைய வழியில் இருந்த சிக்கல்களானது இப்பொழுது நீங்கும். அதேபோல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. செலவுகளும் உங்களுக்கு குறையும். சேமிக்கவும் நீங்கள் தொடங்கலாம். விபரீத ராஜயோகங்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரங்களானது சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். லாபங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்க வேண்டும்.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய அமைப்பில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளானது வந்து கிடைக்கும். அதே போல் இந்த நேரங்களில் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய உதவினால் நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவியினுடைய உறவுகளானது இப்பொழுது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபங்களானது வந்து இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே கூடுதல் வருமானங்கள் வந்து ஏற்படும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றும் உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு லாபத்தையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு சூழலில் வந்து காணப்பட போகிறீர்கள். தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே கொஞ்சம் சிறப்பாகவே வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களானது விரயஸ்தானத்தில் உங்களுக்கு சில செலவுகளை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகங்களும் வந்து ஏற்படக்கூடிய அமைப்புகள் வந்து காணப்படுதுங்க. இதனால் நீங்கள் எதிர்பாராத நன்மைகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலவையான ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நேரங்களில் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடினமாகவும் உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தினில் திசை தெரியாமல் எங்கோ செல்வது போலவும் சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் நீங்கள் காண்பீர்கள். அதே போல் இந்த நிலைகளானது சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதேபோல் இந்த ஒரு காலகட்டங்களானது முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமாரான ஒரு பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். இந்த நேரங்களில் நீங்கள் சில தேவையற்ற இடத்திற்கு வந்து மாற்றப்படலாம் அல்லது கூடுதல் வேலை சுமையையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலுமே நல்லபடியாக முடியும். எதிலும் வெற்றிகளே உங்களுக்கு ஏற்படுங்க. எதிரிகள் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளே உங்களுக்கு காணப்படும். சிற்சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலுமே பாதிப்புகள் எதுவுமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்கவும். கடன்களினுடைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் உங்களுக்கு தேவை. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்க்கும் பொழுது உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்கள் வந்து ஏற்படுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்து ஏற்படக்கூடும். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதனால வாகனத்தில் வந்து செல்லும் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேபோல் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்கிறாரு. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும்.
உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பணிகளில் கூடுதல் கவனங்கள் வந்து தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகளானது கிடைப்பதில் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பற்று வரவில் கவனமாக வந்து இருக்க வேண்டும். பெரிய அளவில் கடன்கள் வந்து தர வேண்டாம். பழைய பாக்கிகளை வந்து பார்த்திங்கன்னா கராராக பேசிதான் நீங்கள் வசூலிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலைகள் மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் வந்து உண்டாகும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயங்களானது வந்து கிடைக்கும். உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை வந்து செய்வார்கள். நண்பர்கள் மூலம் புதிய வசதிகளானது வந்து கிடைக்கப் பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது உங்களுக்கு மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகள் வந்து விலகும். தேவையான பண வசதிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். எதிர்ப்புகளும் உங்களுக்கு அகலும். குடும்பத்தில் சுப காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். பூமி மூலம் லாபங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். சகோதரர்களால் நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் இப்பொழுது நீங்கள் வாங்கலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் வந்து தரக்கூடியதாக வந்து அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவுகளும் உங்களுக்கு இருக்கும். பொறுப்புகளும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகளானது வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பளிச்சிடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலங்களும் உண்டாகும். ஆனாலுமே எதிலும் எச்சரிக்கையாக வந்து பேசுவது இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகளானது வந்து கிடைக்கும். மன மகிழ்ச்சிகள் வந்து ஏற்படுங்க. சிறப்பாகவே நீங்கள் செயல்படுவீர். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரலாம். அதேபோல் உறவுகளும் உங்களுக்கு பலப்படும். தொலைபேசி தொடர்புகள் மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி லாபங்கள் தேடக்கூடிய முயற்சியில் வந்து ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைகள் வந்து இருக்காது. சுப நிகழ்ச்சிகளும் இப்பொழுது இடம்பெறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவுகள் செய்ய பண பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனை முடிந்ததுமே இன்னொரு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகலாம். ஆனாலுமே மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து நீங்கள் ஜெயிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா உடனே வெற்றிகள் வந்து ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாகவும் உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியையும் வந்து பார்த்திங்கன்னா தேடி கொடுக்கும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. அதே போல் வெளுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பால் என்று நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையும் நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா கனகதார ஸ்தோந்திரங்களை வந்து பாராயணம் செய்து வர பண தட்டுப்பாடுகளானது உங்களுக்கு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலைகளானது வந்து காணப்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.